எங்களின் மன்னவன், நீதிக்கு முதல்வன், பெருமையுடன் முத்தமிழ்ச் சங்கத்தை காத்திடும் கோமகன், மக்களின் காவலன், வேந்தர்க்கு வேந்தன், பண்பின் தலைவன் செண்பக பாண்டியன் வாழ்க.
பல்லாண்டு வாழ்க.
அமைச்சரே, என் மனதில் இருக்கும் சந்தேகத்தை நிவர்த்தி செய்யும் பாடலை எவரேனும் இயற்றித் தந்திருக்கிறார்களா?
இல்லை பிரபு, ஆயிரம் பொன் நன்மை என்று அறிவித்தும் கூட பரிசை பெற புலவர் இதுவரை எவரும் வந்தாரில்லை.
உம், வருந்துகிறேன். புலமைக்கு தலைமகனாய் விளங்கும் நக்கீரர், துணைக்கு கபிலர், பின்னும் பரணர் மற்றும் ஆன்றோர் பலர் இச்சபையில் வீற்றிருந்தும் கூட எனது சந்தேகத்தை தீர்க்கும் பாட்டொன்று இயற்றப்படாதது ஏன்? எழுத மனமில்லையா அல்லது பரிசுத்தொகை போதவில்லையா?
மறைமுக பேச்சு மன்னருக்கு தேவையில்லை. என்னிடம் நேரடியாகவே கேட்டிருக்கலாம். புலமைக்கும் திறமைக்கும் போட்டி என்று விட்டிருந்தால் பாடல்கள் குவிந்திருக்கும் இந்நேரம். ஆனால் அறிவிப்பு அப்படி இல்லையே. பரிசுக்கு பாட்டெழுத வேண்டும் என்பதுதானே கட்டளை. அதை அடைய விருப்பமில்லாதவர்கள் ஈடுபடாமல் இருக்கலாம் அல்லவா? ஆஹாஹா வேந்தே, பொன்னுக்கும் பொருளுக்கும் புலமையை விற்கும் அளவிற்கு என் எண்ணும் எழுத்தும் இன்னும் இளைக்கவில்லை.
வெகுமதிக்கு முதலிடம் இல்லை என்றால் விட்டுவிடுங்கள். வேந்தனின் சந்தேகம் தீர விளக்கம் சொல்லுங்கள்.
சலனத்தோடு பிறந்தது சந்தேகம். அது என்று தீரப்போகிறது?
அது சர்ச்சைக்குரிய பிரச்சனையாய் வளர்ந்து விட்டால் முன்னின்று தீர்க்க வேண்டியது
முத்தமிழ் சங்கத்தைச் சேர்ந்தது.
அத்தனை பொறுப்பிருப்பவர் அருகில் இருக்கும் போது வேந்தனின் சந்தேகத்தை தீர்த்திருக்கலாம் அல்லவா?
இத்தனை விவரம் அறிந்த மன்னவரும் பரிசுக்கு பாட்டு என்று பறையறிவிப்பதற்கு முன்னே விஷயத்தை புலவரிடமும் விளக்கியிருக்கலாம் அல்லவா?
ஹ வென்று விட்டீர் நக்கீரரே, எம்மை வென்று விட்டீர்.
வேந்தே, உம்மை வெல்ல எவரால் முடியும்? வெற்றி திருமகள் என்றும் உம்மையே பற்றி கொண்டிருக்கிறாள்.
மன்னர் மன்னா, தங்களின் மன சந்தேகத்தை போக்கிட பாட்டு பாட்டுடன் தருமி என்னும் புலவர் வந்திருக்கிறார்.
மிக்க மகிழ்ச்சி. உள்ளே வரச் சொல்.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
நக்கீரர் பாட்டெழுத விரும்பவில்லை என்றாலும் நாட்டில் வேறொரு புலவர் பாட்டெழுதி வேந்தனின் சந்தேகத்தை தீர்த்தான் என்று வருங்காலம் சொல்லட்டும்.
அரச பெருமான், அவையை நாடி வரும் புலவர் பாவம் பொன்னை கண்டறியாதவர் என எண்ணுகிறேன். அதனால்தான் புலமையை இங்கு அடகு வைக்கிறார்.
எப்படியோ என்னுள் இருக்கும் ஐயப்பாடு நீங்குகிறதா இல்லையா?
நீங்க வேண்டும். அதை நீங்கவாவது ஒரு புலவன் வர வேண்டும். ஊக்கத்திற்காகவாவது அவன் உங்களது பரிசை பெற வேண்டும்.
மன்னா, அரசே, வேந்தே,
ஐயா, அரச பெருமான் அங்கே.
பார்வேந்தே, என்னை பார்வேந்தே, பாட்டுடன் வந்திருக்கும் தர்மியின் வணக்கம்.
வருக புலவரே, வருக.
பரிசுதான் யாருக்கும் கொடுக்கலையே.
இல்லை, உனது புலமை வாழ்வாங்கு வாழ்ந்து வையத்துள் நிலைக்கட்டும். எனது சந்தேகத்தை தீர்க்கும் பாட்டை இயற்றி வந்திருக்கிறாய் அல்லவா?
ஆம், நான் நானே தான் இயற்றி வந்திருக்கிறேன்.
எங்கே பாட்டை கூறும்?
படித்து விடுகிறேன் மன்னா.
ம்.
பொங்குதே வாழ்க்கை அஞ்சிறை காலம் செப்பாது கண்டனும் ஒளியுமோ வயலியன செயலிய பின் மயிலியன் அறியும் உளவோ நீயறியும் பூமி. அவ்வளவுதான்.
ஆஹா ஆஹா, அருமையான பாட்டு. என் ஐப்பாட்டை நீக்கும் அற்புதமான கருத்துக்கள், ஆழ்ந்த சொற்கள், தீர்ந்தது சந்தேகம்.
பரிசு
போதும் அமைச்சரே, பொற்கிழியை எடுத்து வாரும்.
போடும். நான் எதிர்பார்க்கலையே, நான் எதிர்பார்க்கலையே. ஆயிரம் பொண்ணு. அப்பா, முதல்ல அந்த பால்காரன் கணக்கை தீர்த்தரணும். எங்கே எங்கே அமைச்சரை காணவில்லை. அதுக்குள் வேறு ஏதாவது புலவர் பாட்டோட வந்துட போறாங்க. வருகிறார் வருகிறார் அமைச்சர் வருகிறார், வந்து விட்டார் வந்து விட்டார்.
தமிழ்ச்சங்கம் தீர்த்து வைக்காத பிரச்சனையை தனியொரு புலவனாய் வந்து தீர்த்து வைத்த தருமியே நீ வாழ்க, உன் புலமை வளரட்டும். இதோ ஆயிரம் பொற்காசுகள்.
மன்னா, சற்று பொறுங்கள். புலவரே, சற்று இப்படி வருகிறீரா?
வரமாட்டேன், பரிசை வாங்கிக் கொண்டு பிறகு வருகிறேன். அதற்கு என்னையா அவசரம்?
அதில்தான் பிரச்சனை இருக்கிறது. சற்று இப்படி வாரும்.
வந்தேன். என்னையா பிரச்சனை?
பாட்டு உம்முடையதுதானே?
சரிதான், இங்க மன்னனுக்கு மட்டும்தான் சந்தேகம் என்று நினைத்தேன். ஆனால் இங்குள்ள அனைவருக்கும் அப்படித்தானா?
தயவு செய்து நான் கேட்கும் கேள்விக்கு தாங்கள் பதில் கூற வேண்டும்.
தயவு செய்து தங்கள் கேள்விதான் என்ன, அதை கூறும்.
இப்பாட்டை இயற்றியது நீர்தானே?
பின்ன மண்டபத்தில் யாராச்சும் எழுதி கொடுத்து அதைவா கொண்டு வந்து கொடுக்க போறேன்? என்னுடையதான் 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 ஐயா.
அப்படியானால் அதற்கு விளக்கத்தை கூறி வெகுமதியை பெற்றுச் செல்லும்.
இங்க அரசனுக்கே விளங்கிவிட்டது, இடையில் நீர் என்ன? மன்னா, நான் ரொம்ப கஷ்டப்படுகிறேன், இடையில் இவர் வேறு கேள்விகளை கேட்கிறார்.
உமது பாட்டில் பிழை இருக்கிறது.
இருந்தால் என்ன, எதற்கு கேட்கிறேன் என்றால் பரிசு இல்லையா? எவ்வளவு பிழை இருக்கிறதோ அதற்கேற்றபடி பரிசை குறைத்துக் கொள்ளுங்களேன்.
தருமியே, சரியான பாட்டிற்கு எமது மன்னவர் பரிசளிக்கின்றார் என்றால் அதை கண்டு சந்தோஷப்படும் முதல் மனிதன் நான் தான். ஆனால் அதே சமயம் சான்றோர் காட்டிய தமிழ் சபையில் பிழையான பாட்டிற்கு பாண்டியன் பரிசளிக்கின்றார் என்றால் அதை கண்டு வருத்தப்படுபவனும் அடியேன் தான்.
ஓஹோ, இங்க எல்லாம் நீர்தானா? பொங்குதே வாழ்க்கை. நல்ல பாட்டுங்க இது.
வேடிக்கை பேச்சுக்கு இது இடமல்ல. விளக்கத்தை கூறி வெகுமதியை பெற்றுச் செல்லும்.
என்னையா விளக்கம் விளக்கம்? விஷயம் தெரியாம ஏயா உயிர் வாங்குற?
உயர்வான தமிழ் பாட்டின் உயிரை நீர் வாங்க வேண்டாம் என்று எச்சரிக்கை செய்கிறேன்.
இதுக்குதான் சொல்லுவாங்க, புதுசா பாட்டு எழுதுற நம்பி ஒரு காரியத்துல இறங்கக்கூடாதுன்னு. இப்ப உட்கார்ந்து அல்லாடுறேன்.
என்ன புலம்புகிறீர்?
நான் எங்கேயா புலம்புறேன்? வேதனையா என் தலைவிதியை நினைத்து வருகிறேன்.
எதற்காக? ஓஹோ, ஐயா, பரிசு வேண்டாமா?
வேண்டாம், இது என்னையா பெரிய பரிசு? நான் இந்த மாதிரி ஆறு பாட்டு எழுதி கொண்டு வந்தாலும் இந்த மாதிரி இடைஞ்சல்கள் எதுவும் இல்லாமல் இருந்தால் அதுவும் போதாது, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் ஒன்று நிச்சயம் ஐயா, பாட்டெழுதி பெயர் வாங்கும் புலவர்கள் இருக்கிறார்கள், குற்றம் கண்டுபிடித்தே பெயர் வாங்கும் புலவர்களும் இருக்கிறார்கள். சிரிக்காதீர்கள், இதில் நீர் என்ற பிரிவை சேர்ந்தவர் என்பது உமக்கே தெரியும் என்று நினைக்கிறேன். முடிந்தால் உங்கள் மன்னனிடத்தில் சொல்லுங்கள், எனக்கு பரிசு வேண்டாம்.
ஐயா, புலவரே, தர்மி, ஆண்டவா, அனுப்பியது யாரோ?
நக்கீரரே, உமது வார்த்தைக்கு பொருள்?
வேந்தே, எய்தவன் எங்கோ இருக்கிறான். பாவம், அம்பு வந்து இங்கு அழுதுவிட்டு போகிறது.
அப்படியா விஷயம்? நல்ல பிழையான பாட்டிற்கு பரிசளித்து மொழிக்கு பெரும் தவறிழைக்க இருந்தேன். தக்க சமயத்தில் காப்பாற்றினீர்கள். மிக்க நன்றி.